கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனவரி மாதம் 12ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மார்க் நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வேண்டுதல்களுக்காக பல முறை பல கோயில்களுக்கு சென்று வேண்டுகிறோம். நம்முடைய ஜெப அறையிலே நின்று வேண்டுகிறோம். இன்னும் பலரிடம் நம்முடைய வேண்டுதல்களை சொல்லி அவர்களிடம் ஜெபிக்க சொல்லுகிறோம். இப்படியாக நாம் வேண்டுதல்கள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் என்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் கடவுள் கேட்கிறாரா? ஏன் எனக்கு மட்டும் பதிலே வரமாட்டேங்குது? என்னுடைய வேண்டுதல்களில் இன்னும் சில வேண்டுதல்கள் ஏன் தாமதமாகவே இருக்கிறது என்று நமக்குள் பல குழப்பங்கள் வரலாம். ஆகவேதான் அந்த குழப்பங்களுக்கு ஒரு தீர்வாக இயேசு மகாராஜா இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். அப்ப நம்ம எப்பொழுதெல்லாம் கடவுளின் பாதத்திலே வேண்டுதல்களை ஏறெடுக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அந்த வேண்டுதலுக்கு கடவுள் பதில் கொடுத்து விட்டார் என்று நாம் நம்ப வேண்டும். அப்படி நம்பும் பொழுது கடவுள் அதை அப்படியே நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். அப்ப நம்பிக்கை என்பது வெறும் நாவாலே சொல்லுகிற வார்த்தை மாத்திரமல்ல, நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அதை நம்ப வேண்டும். நம்முடைய வார்த்தை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வெளியே வர வேண்டும். அந்த விசுவாச அறிக்கையாக அது கடவுளின் பாதத்திலே செல்லும் பொழுது கடவுள் அதை அப்படியே நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். ஆமேன். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய நம்பிக்கை வாக்கு பலமுறை நம்முடைய நாவிலிருந்து மாத்திரமே செல்லுகிறதை ஒழிய நம்முடைய உள்ளத்திலிருந்து அதை செல்வது இல்லை. ஆகவேதான் பல நேரங்களில் நாம் விசுவாச குறைச்சலுக்குள்ளாக ஆளாகிறோம். பிறர் வந்து நம்மிடம் சில கருத்துக்களை சொன்ன உடனேயே நம்முடைய நம்பிக்கை உடைந்து போய்விடுகிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் யார் என்ன சொன்னாலும் சரி, என்ன கருத்துகள் என்னுடைய நம்பிக்கைக்கு குறைச்சலாக இருந்தாலும் சரி, என்னுடைய நம்பிக்கை உடைத்து போடும் அளவிற்கு அது இருந்தாலும் சரி, நான் அதையெல்லாம் நம்ப மாட்டேன். என்னுடைய வேண்டுதல்களுக்கு என் தேவன் பதில் கொடுப்பார் என்கிற நம்பிக்கையில் மாத்திரம் நாம் உறுதியாக நின்றோம் என்றால் நிச்சயமாகவே அதை நமக்கு ஆசீர்வதித்து கொடுக்க இயேசு மகாராஜா வல்லவராயிருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபங்களிலே இன்னும் நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் நீங்கள் அதிகரியுங்கள். உங்களுடைய உள்ளம் அவரிடம் வேண்ட வேண்டும். உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த நம்பிக்கை அறிக்கை செல்ல வேண்டும். அப்படி நீங்கள் இன்று முதல் ஜெபிக்க தொடங்குங்கள். இன்றே அந்த அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். சாட்சியாக உங்களை கடவுள் நிறுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே எல்லா வேண்டுதல்களுக்கும் எங்கள் இயேசு மகாராஜா பதில் கொடுப்பீர். விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபத்தை ஏறெடுப்பதற்கு எங்களுக்கு கற்றுத்தாரும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தையை நம் உள்ளத்திலே பதிப்போம். எப்பொழுதும் நம்முடைய ஜெபம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்பிக்கை வாக்காக வாயின் வழியாக நாம் ஏறெடுக்க வேண்டும். அப்படி ஏறெடுக்கும் பொழுது நம்முடைய ஜெபத்திற்கு கடவுள் நிச்சயமாகவே பதில் கொடுப்பார், நம்மை சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். Thank you.